அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் அட என்னடா டாலி நீங்க அந்த தம்பி கரெக்டா தானே வேசி இருக்குது அடியே அந்த சாணியாரங்களை பார்த்து வாயில நந்தி எடுப்பீங்களான்னு கேட்குறான் அடை கேட்டதும் என்ன தப்புங்கிற அவங்க நந்தி எடுக்கலையாக்கும் ஆஹா எல்லா விஷயத்திலையும் அவனுக்கே சப்போர்ட் வாங்குறாள் ஐயா சாமியாருங்களையே நக்கல் பண்ணுறாண்டி ஆனா நக்கல் பண்ற அளவுக்கு தானே சாமியாருங்களும் நடந்துக்கிறாங்க இப்போ எனக்கே ஒரு சந்தேகம் வருது டா என்னது சாமியாருன்னு சொன்னதும் இவளுக்கே டவுட் வருதுன்னு சொல்றா சரி எல்லாருக்கும் வர்ற சந்தேகம் தானே வரட்டும் ஆமா உனக்கு என்ன சந்தேகம் வருது அவம்பளை சாமியாருங்க கண்ணலம் பண்ணிக்கிறாங்கன்னு அந்த தம்பி சொன்னிச்சா இல்லை ஆமா கலந்த பத்துக்குவாங்களா ஆஹா இவ அவனுக்கு ஒருபடி மேலே இருக்காளையா ஏன் டார்லிங் சாமியாருங்க குழந்தை பெற்றுக்கிட்டா என்ன பெற்றுக்கலைன்னா நமக்கு என்ன அட என்ன டார்லிங் நீங்கள் அப்புறம் ஒரு குட்டி சாமியார் இல்ல வந்தா நமக்கு என்ன டார்லிங் நாமளா வளர்க்க போகிறோம் அட என்ன டாலிங் நீங்கள் நாளைக்கு அந்த வாரிசு வளர்ந்து சாமியார் ஆகிடாதான் இருக்கும் இப்படி பண்ணி பண்ணி தான் சாமியாரோட எல்லாம் நீண்டுக்கிட்டே போகுது அட தெரியாமல் தான் கேட்குறேன் இதுதான் வாரிசு ஆன்மீகமாக்கும் ஆஹா வாரிசு அரசியல் வாரிசு சினிமா அந்த மாதிரி இப்போ வாரிசு ஆன்மீகமானு கேட்குறாள் ஐயா ஆஹா இவகிட்ட அவனை பற்றி சொன்னதே தப்பா போச்சு அவன் இப்போ நீ என்ன தான் சொல்ல வர்ற அதை சொல்லு என்ன கேட்டா சாமின்னு சொல்லிக்கிறதே தப்பு அட அதை விட கல்யாணம் பண்ணிக்கிறதும் தப்பு அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சாமியார் போஸ்டிங்கை ரிசைன் பண்ணிட்டு குழந்தை பத்துக்கிட்டு எல்லாரையும் மாதிரி வாழ வேண்டியதுதானே அதனால அந்த தம்பி கரெக்டாக தான் சொல்லியிருக்கு அவரை எதுவும் நீங்க திட்டாதீங்க புத்திசாலி தம்பி பேசுறத பார்த்தா தெரியலையாக்கும் ஆமா நீதான் மெச்சிக்கணும் அவனை டார்லிங் இன்னொரு டவுட்டு டார்லிங் ஆஹா பசியோட நம்ம வந்தா இவன் சாப்பாட்டுக்கு பதிலாக வெறும் டவுட்டாவே போடுறாள் தனி உலகம் தனி பணம்ட்டு போனாரே ஒருத்தர் அவர் இப்போ புணமாகிட்டாராம உண்மையாக்கும் அடியே அவங்கெல்லாம் திடீர்னு புணமாகுவாங்க அப்புறம் திடீர்னு வருவாங்க இதெல்லாம் நமக்கு இருக்குது நீ போய் மொதல் சாப்பாடு எடுத்து போய் சரி வாங்க வந்து சாப்பிடுங்க ரொம்ப பசியோடு இருப்பீங்க சாப்பிட்டுட்டு முத வேலையாக மிஸ்டர் விக் அவர் மீட் பண்ணுறதுக்கு கிளம்பணும் அப்போ எனக்கு போடவே எனக்கு பிறந்த நாள் நாளைக்கு தானே டார்லிங் நாளைக்கே போய் உனக்கு தேவையானதை எடுத்துக்கலாம் போதுமா அப்போ நாளைக்கு என்ன ரெண்டு புடவும் சேர்த்து எடுத்து கொடுக்கணும் பரவாயில்லைங்களா ஆஹா புடவைக்கு புடவை வட்டி போடுறாள்யா இவளுக்கு நம்ம அசிஸ்டண்டே பரவாயில்ல போல் இருக்கு ஆமாம் ஆமா நீங்கள் தானியாகவா போகிறீங்க இல்லை டார்லிங் அசிஸ்டண்ட்டையும் அங்கே வர சொல்லியிருக்கேன் அதான பார்த்தேன் தானியாக போய் யார்கிட்டயாவது மாட்டிக்காதீங்க ஆஹா வீட்டுக்குள்ளே ஜாக்கிங் போனதை வச்சு நம்மளை ரொம்ப மட்டமாக பேசுகிறாள் ஐயா மண்டையனை பிடிச்சி நாம் யாருங்கிறத இவளுக்கு காட்டினாதான் இவளுக்கு நம்மளை பற்றி தெரியும் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்